ஓடி ஓடியாக கொடுத்து போவாங்கடாப்பா, வந்து இங்கே வாங்கடாப்பா.
நாங்கள் வந்து இப்ராஹிம் குரூப் ஆஃப் கம்பெனிலேருந்து பேசுகிறோம். அப்படின்னா இப்ராஹிம் குரூப் ஆஃப் கம்பெனியில் ஏஜென்சிஸ் 4 இருக்குது, 4 கம்பெனிஸ் இருக்குது. ஒரு எல்லாம் ஹோலாக இப்ராஹிம் குரூப் ஆஃப் கம்பெனி. எங்களுக்கு வந்து யூரோப்புக்கு வேகன்சிஸ் இருக்குது, canada இருக்குது, ஜப்பான் இருக்குது, மற்ற மிடில் ஈஸ்ட் செய்கிறோம். இதுவரைக்கெல்லாம் இப்போ இது சாதாரண பார்த்தா இதுவரை தான் எங்களுக்கு canada வுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இதுவும் இருக்குது, canada வுக்கு இந்த ஜாப் போர்டரும் இருக்குது. இது எல்லாத்துக்குமே இந்தந்த பொசிஷனில் 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் தேவை. IELTS செய்யணும். IELTS இந்த பொசிஷனில் எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னு சொன்னால் அவங்க நெக்ஸ்ட் வீக் இன்டர்வியூ கூட எங்களுக்கு ஃபேஸ் பண்ணிக்கொள்ளையிலும் பிரச்சனை இல்லை. இதில் மெயினாக நாங்கள் பார்க்குற ரெக்குயர்மெண்ட் ஆகித்தான். இல்லை சார்ஜஸ் எல்லாம் எங்களை ஆஃபீஸுக்கு வந்தால் இன்ஃபார்ம் பண்ணிக்கொள்வோம். பெரிய சார்ஜஸ் எல்லாம் இல்லை. இதில் இந்த ஒர்க் விசா 2 இயர்ஸுக்கு. எங்களோட ஆஃபீஸுக்கு வந்து கொழம்புல இது, கொழம்பு சத்தம் ஸ்ட்ரீட்டில் இது, கொழம்பு சத்தம் ஸ்ட்ரீட்டில் நம்பர் 83. முன்னா கொழம்பு சத்தம் ஸ்ட்ரீட்டில் ஒரு மொஸ்கி ஒன்று இருக்குது. அதுவும் அதே பில்டிங்கில் செகண்ட் ஃப்ளோர்.
ஜஃப்னால பிரான்ச் இருக்கும்.
ஜெஃப்னட் எங்களோட பிரான்ச் வந்து இப்போதைக்கு இல்லை, இருந்த பிரான்ச் நாங்கள் வந்து இப்போ கொழம்புல தான் கண்டினியூ பண்ணுறோம். உங்களுக்கு எதாக இருந்தாலும் எங்களோட ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது, இப்ராஹிம் குரூப் ஆஃப் கம்பெனின்னு சொல்லி ஃபேஸ்புக்கில் டைப் பண்ணிங்கன்னா எங்களோட பேஜ் வரும். அதில் போய் உங்களுக்கு பார்த்துக்கலாம். எங்களுக்கு மிடில் ஈஸ்ட்லேருந்து யூரோப், canada எந்த வேகன்சியாக இருந்தாலும் எங்களுக்கு ஒரே ஃபேஸ்புக்கில் போய் பார்த்துக்கலாம். அதில் எங்களோட அட்ரஸ்லேருந்து எங்களுக்கு கான்டாக்ட் நம்பர், இமெயில் அட்ரஸ் எல்லாமே எங்களோட பேஜில் இருக்குது.
எல்லா கண்ட்ரிக்கும் வேணா ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காங்க.
இல்லைங்கள எல்லா கண்ட்ரிக்கும் நாங்கள் ஒர்க் பர்மிட் மட்டும்தான்.
எல்லா கண்ட்ரிக்கும் ஒர்க்
அப்போ கட்டாயம் எக்ஸ்பீரியன்ஸ் பார்ப்போம்.
எக்ஸ்பீரியன்ஸ்
சில சில பொசிஷன்ஸ் இருக்குது, எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் போகக்கூடிய பொசிஷன்ஸ் இருக்குது. சின்ன சின்ன கிளீனர், டிஷ் வாஷர் அந்த மாதிரி பொசிஷன்ஸ் இருக்குது. பட் எல்லா மற்ற ஓவரால் நிறைய பொசிஷன்ஸ் வந்து அந்த ஸ்கில் ஒர்க் அந்தந்த பொசிஷனுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் தேவைப்படுது. மற்றது வந்து srilankaலே ஃபஸ்ட் டைம் நாங்கள் தான் லான்ச் பண்ணிக்கிறோம். ஆப் ப்ளே ஸ்டோருக்கு போய் இப்ராஹிம்னு அடிச்சோன்னா எங்களோட ஆப் வரும். அதை இன்ஸ்டால் பண்ணி அது மூலமாக ரெஜிஸ்டர் பண்ணிக்கொள்ளலாம். அப்படி இல்லாட்டி எங்களோட ஃபேஸ்புக் பேஜை பார்த்துட்டு அது மூலமாக உங்களுக்கு விசிட் பண்ண மேலும், அப்படி இல்லாட்டி உங்களுக்கு சூட்டபுளான பொசிஷனில் வேகன்சி சார் வந்திருந்தால் அந்த பொசிஷனில் அது அட்வர்டைஸ்மெண்ட் கீழே நாங்கள் இமெயில் அட்ரஸ்லேருந்து எல்லாம் போட்டிருப்போம். உங்களுக்கு அதுக்கு சிவி அனுப்பலாம், நாங்கள் உங்களே கான்டாக்ட் பண்ணுவோம்.
ஓகே, அப்போது இது மட்டுமண்டு இல்லாமல் பின்னரம் களியாட்ட நிகழ்வுகளெல்லாம் இருக்கா, கொஞ்சம் மேடையெல்லாம் ரெடி ஆகுது. வந்தீங்கன்னாடா எங்கள்கிட்ட யாழ்ப்பாண புள்ளிங்கோ உங்களை விளையாட்டுகளை காட்டலாம். ரெடியாகி வாங்க. பின்னரம் பயங்கரமாக இருக்குது, ரெடி ஆகுது ஸ்டேஜ். அப்போது லைட்டெல்லாம் போட்டு காட்டினவங்க, நான் கேமரா ஆன் பண்ணுறதுக்குள்ளே லைட்டெல்லாம் ஆஃப் ஆகிட்டு வேறு லெவலில் இருக்குது. இன்றைக்கு பின்னரம் ஈவினிங் 7 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுதான். நாளைக்கும் இருக்கோ தெரியல, ஆனால் இன்றைக்கு இருக்குது. மறக்காமல் வந்து பாருங்க. நானும் நிப்பன் வாங்குவோம், எல்லாம் சேர்ந்து கொண்டு ஆடுவோம்.
அபிலாஷா, அபிஷா, அபிஷா தேடுங்க. அபிஷா.
ஓடி ஓடியா கொடுத்து போவாங்கடாப்பா, வந்து இங்கே வாங்கடாப்பா.
ஏக்கர்ரா.